வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பாரதி அறுபத்தாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். பதிமூன்றாவது கவிதை இன்று. ஆனாலும் புவியின் மிசை உயிர்களெல்லாம் அநியாய மரணம் எய்தல் கொடுமையன்றோ? தேனான உயிரை விட்டுச் சாகலாமோ? செத்திடற்கு காரணம்தான் யாதென்பீரேல், கோனாகிச் சாத்திரத்தை ஆளும் மாண்பு ஆர் ஜெகதீச சந்திர வசு கூறுகின்றான். ஞான அனுபவத்தில் இது முடிவாம் கண்டீர், நாடியிலே அதிர்ச்சியினால் மரணம் என்றான். பாரதிக்கு மனசே தாங்கலை. எதனால்? எதுக்கு இந்த உயிர்களெல்லாம் சாகணும்? மரணமிலா பெருவாழ்வு வாழ்ந்திடலாம் கண்டீர்னு வள்ளல் பெருமான் சொன்னார். நிறைய ஞானிகளும் சொல்கிறாங்க சாகாமல் இருக்கக்கூடும் என்று. ஆனாலும் பார்க்குறோம், இந்த உலகத்தில் உயிர்களெல்லாம் அநியாயமாக செத்துக்கொண்டேதானே இருக்கிறது. இது என்ன கொடுமை! எவ்வளவு இனிமையானது உயிர் வாழ்தல் என்பது. தேன் போன்ற அந்த இனிமையான உயிரை பறிகொடுத்து விட்டு உயிர்கள் எல்லாம் இறந்து போவது சரிதானோ? இல்லை, சரியில்லை, சாகாமல் இருக்கணும். அப்போ பாரதி சொல்றார், ஏன் உயிர்கள் சாகின்றன, இதற்கு என்ன காரணம் என்று சிந்தித்தால் அதற்குண்டான பதிலை அறிவியல் வேந்தரான சிறப்பு பொருந்திய ஜெகதீஷ் சந்திர போஸ் சொல்லுகின்றார். அவர் என்ன சொல்கிறார்? நரம்பு மண்டலத்தில் உண்டாகும் அதிர்வினால் சாவு சம்பவிக்கும். இது ஆராய்ச்சியின் முடிவாக அவர் கூறியது. பாரதி சொல்கிறார், ஞான அனுபவத்திலும் இது முடிந்த முடிவாகிய உண்மையாகும். அவர் ரொம்ப கருவிகளையெல்லாம் கொண்டு ஆராய்ச்சி செய்து சொன்ன உண்மையை நம் ஞானிகள் அகத்தவத்தின் மூலமாக சுலபமாக சொல்லிவிட்டு போனார்கள். அதனால தான் என்ன சொல்லுவாங்க, ரிசல்ட் ஓரியன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க ஃபிலாசபியை. அது எடுத்ததும் நேரடியாக இந்த செயலுக்கு இது விளைவுன்னு சொல்லிட்டு போகும். ஆனால் சயின்ஸ் என்பது ப்ராசஸ் ஓரியன்ட், ஒவ்வொரு படியாக ஆராய்ச்சி செய்து செய்து நிரூபிப்பது தான் விஞ்ஞானம். மெய்ஞானம் என்பது ரிசல்ட் ஓரியன்ட்.
எடுத்ததும் விளைவை சொல்லிடுவாங்க. அதனால் பாரதி சொல்கிறார், ஜெகதீஷ் சந்திரபோஸ் ஆராய்ச்சியின் மூலமாக கண்டுபிடித்த உண்மையை நம் பெரியவர்கள் தங்களுடைய ஞான அனுபவத்தினால் எப்பொழுதோ சொல்லிவிட்டார்கள். தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.